அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உன்னிப்பழம், உன்னி செடின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இந்த பழத்தை பழுக்க இது நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் வந்து அந்த செடி வேலி பயிராக விளையக்கூடியது. மலைப்பிரதேசம், மலையடிவாரங்களில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த செடியோட பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, பூச்சி விரட்டி. இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா பூச்சி விரட்டி. ஏன்னா நம்ம வந்து பூச்சிக்கொல்லி தயாரிக்கிறது கிடையாது, பூச்சி விரட்டி தான். அந்த பூச்சி விரட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப முக்கியமான செடி இதுதான். இந்த செடியை வந்து நீங்கள் இலையை ஒடிச்சு கோமியத்தில் ஊற போட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கும் இதிலேருந்து ஒரு நல்ல ஒரு பூச்சி விரட்டி ரெடியாகும். இது கூட சேர்ந்து நிறைய இலைகள் போடலாம். அதாவது பால் வர்ற மாதிரி செடி, வாசனை வர்ற மாதிரி செடி, கசப்பு வர்ற மாதிரி செடி, இந்த மாதிரி செடியெல்லாம் போட்டு ஒரு பூச்சி விரட்டி நம்ம தயார் பண்ணலாம். அதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த உன்னிச்செடி. இந்த உன்னிச்செடி இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகளை எல்லாம் விரட்டும். அந்தளவுக்கு ரொம்ப வீரியமானது. நன்றி.